மோடி அவர்களுக்குமே வந்து இவர் வந்து சமைச்சு கொடுத்ததும், அம்பானி அவர்கள் மேரேஜ்ல போய் இவர் சமைச்சு கொடுத்ததும், அப்புறம் இங்கேயே விக்ரம் படம் அப்போ வந்து அந்த ஒரு இதுலயும் சமைச்சு கொடுத்ததும், ஹைடெக் சமையல்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு பர்சன்.
இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ப பதினஞ்சு இருபது ப பதினெட்டு வயசுல தானே பண்ணிக்கிட்டேன். அந்த டைமில் உனக்கு புத்தி இல்லை. ஒருத்தன் வந்து இது பண்ணுறானே, இவனுக்கு இப்போ வேறு பொண்டாட்டி இருக்கான்னு கேட்டிருக்க மாட்டேன். அதே தேங்காய்க்குங்க தான், பிளேட்டு தான் வேறு. அதுதான் நீ ப நீ ஏழையார், நீ இலையில சாப்பிடுவ, நான் தட்டில் சாப்பிடுவேன், வேறு என்ன வித்தியாசம் பண்ண முடியும்? அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டா தெரிஞ்சுக்கோ, பணத்துக்கு அவ்வளோதான் வேல்யூ, புரிஞ்சுக்கோ. இதை நம்ம வந்து பேசுறதுல அர்த்தமே இல்லை. அந்த பொண்ணுக்கு தெரியாமல் நான் தெரியாமல் பண்ணியிருந்தாருன்னா குற்றம். கல்யாணம் ஆனவர்னு தெரியும், நீ ரெண்டாவதாக போயிருக்கிற, அப்புறம் வந்து என்னை என்னை ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாருன்னு என்ன அர்த்தம்? முதல் மனைவிங்கிறது குடும்பமே சேர்ந்து பண்ணி வைக்கிற ஒரு பந்தத்தில் கல்யாணம் பண்ணுறான். இது வந்து ஒரு ஒரு கவர்ச்சியில் விழுவுறான். அந்த கவர்ச்சி நீ இழந்துன்னா நீ ஆட்டோமேட்டிக்காக நீ காலி ஆகிடுற. எத்தனை நாளைக்குமா நீங்கள் வந்து பீட்சாவும் பர்கரும் சாப்பிடுவீங்க? ரெண்டு நாள் சாப்பிடுவீங்க, மூணாவது நாள் பழையபடி இட்லிக்கு வந்துடுவீங்க. நமக்கு ஒத்துக்காது. அது மாதிரி தான் செகண்ட் ஒய்ஃபுங்கிறவ, ச தேர்ட் ஒய்ஃபுங்கிறவ, செகண்ட் செகண்ட் ஹஸ்பண்டுங்கிறவ, ச தேர்ட் ஹஸ்பண்டுங்கிறவ. அந்த கவர்ச்சி போச்சுன்னா இவனுக்காக இவன் முன்னாடியே சுற்றணுங்கிற ஃபீலிங் வந்து முடிஞ்சு போச்சு,
அப்போ திருப்பி ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்கே போயிடுவாங்கன்றீங்களா சார்?
போய் திரும்பி போயிடுவாங்க. எத்தனை தடவை இப்போ பிரபல நடிகர்கள் அஞ்சாறு ரூபாய் மனைவியை கட்டிக்கிறாங்கம்மா. ஆனால் அவங்களுடைய லாயல்ட்டி பூராமல் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிட்ட தான் இருக்கும். நான் பார்த்துருக்கேன், அனுபவத்தில் சொல்கிறேன்,
ம்.
சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு. மு முதல் மனைவி தான், மற்றவங்கெல்லாம் வந்து கீப்புன்னு தான் பேர் அவங்களுக்கு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூடவா சார்?
கல்யாணம் பண்ணிட்டா கூட கீப்பு தான், ஷீஸ் my keep, வச்சுட்டு துரத்திடுவேன், அவ்வளோதான். அந்த கவர்ச்சி அந்த எந்த அழகுல மயங்கணுமோ அந்த அழகு வந்து வயசு ஆக ஆக இறங்குது.